ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் பன்னெண்டு. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பார்கள். அப்படித்தான் இனியாவின் பொறாமை பார்வை எப்போதும் காதம்பரியிடம்தான் இருக்கும். தயாகரனின் தயாகரனை அவள் கண்கள் போட்டோவில் கூட பார்க்க மாட்டாள். ஏனென்றால் இப்ப இருப்பவன் காதம்பரியின் ஆசை கணவன். அவனை ஏன் பார்க்கணும் என்று நினைத்தாலும் ஓர பார்வை திருட்டு பார்வை பார்க்கத்தான் செய்வாள். மனைவி கூட தயாகரன் இருக்கும் எல்லா போட்டோவிலும் அளவில்லா சந்தோஷத்துடன் தான் இருப்பான். இப்படி சிரித்த முகமா தயாகரனை இனியா பார்த்ததே அரிது. அவன் நண்பர்களுடன் இருக்கும்போது சில முறை சிரித்து பார்த்திருக்கிறான், அவ்வளவு பார்த்திருக்கிறாள், அவ்வளவுதான். அதுவும் இனியாவை கண்ணால் கண்டால் போதும் அவன் முகம் ஏதோ பார்க்கக்கூடாத அசிங்கத்தை பார்த்த மாதிரி அருவருப்பாக சுருங்கும். முகத்தை சுளித்து கொண்டு போய்விடுவான். அதை அந்த வயதில் அதையெல்லாம் கவனித்து பார்த்து புரிந்து கொள்ளும் பக்குவம் அவளுக்கு இல்லை. காதம்பரி கூட அவன் இருக்கும் போட்டோவை பார்த்த பிறகுதான், அடடா, இவருக்கு இப்படியெல்லாம் சிரிக்க தெரியுமா, ரொமான்ஸ் பண்ண தெரியும் போல என்று நினைத்தாள். இப்ப எப்படி அவனை சந்தித்து பேசுவது என்ற பயம்தான். ஏனென்றால் இப்போதும் அவளிடம் அவன் பேச்சு தோரணை மாறவே இல்லை. அதே மிரட்டல் அரட்டல்தான். இவளுக்கும் அவனை கண்டதும் பயம்தான் வருது. ஆனால் பேசித்தான் ஆகணும். போனில் தயாகரனை கூப்பிட்டாள். எடுத்து ஹலோ என்றான் கம்பீரமான குரலில். அவன் குரலை கேட்டதும் இவளுக்கு தொண்டை அடைத்தது. ஹலோ ஹலோ, யாரு யார் பேசுறது என்று கேட்டான். இவனிடம் என் நண்பர் இல்லையா என்று ஏமாற்றமாக நினைத்தவள் இனியா ஏமாற்றமாக நினைத்தவள் இனியா என்ற ஒரு கேரக்டரையே மறந்தவனுக்கு அவளுடைய ஃபோன் நம்பர் மட்டும் தெரியுமா என்ன என்று தன்னை தேற்றிக் கொண்டாள். சரியாக அதே நேரம் இனியா என்றது இனியா என்று அவன் சொல்ல, அப்பாடி கண்டுபிடிச்சிட்டான் என்று அவள் நினைத்த போதே, அதானே பார்த்தேன், இந்த வேண்டாத வேலையெல்லாம் அப்பல்ல இருந்து நீதானே செய்வாய், ஃபோன் பண்ணியவளுக்கு பேச தெரியாதா என்று அரட்டியவன் எங்கே வர்ற என்றான். என் வீட்டில்தான் என்றதும் பசங்க இருப்பாங்க என்றான். இல்லை, அவங்க வரமாட்டாங்க, இப்போ வெளியே பார்த்து பேசுறது நல்லது இல்லை. யாருக்கு, உனக்கா எனக்கா என்று அவன் கேட்க இவள் வாயை மூடிக்கொண்டாள். அவன் இப்படித்தான் வெடுக்கென்று எப்போதும் அவளிடம் பேசுவான். முழுக்க நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு என்று அவன் கேட்க இவள் வாயை திறக்கலை.
அவனுக்கு அத்தனை கோபம் வந்தது. அடக்கி கொண்டு எப்போ வர என்று கேட்க இப்போ வரலாம் என்றாள். பட்டன ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து அவள் வீட்டிற்குள் நுழைந்தான். மாடியில் நின்ற ஆல்பர்ட், பசங்க கீழே போகாம பார்த்துக்க என்றான் மனைவியிடம். ம் என்ற பைரவி, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா நல்லா இருக்கும்ல என்று கேட்க, ம் இருக்கும். ஆனால் தயாகரனுக்கு இனியா மேல கோபம் இருக்கு. நியாயமான கோபம்தான். அவர் கோபம் அவர் கோபம் தீரட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்றான் ஆல்பர்ட். வீட்டிற்குள் வந்த தயாகரனை ஹாலில் நின்ற இனியா வாங்க என்றவள் ஒரு அறையை திறந்து கொண்டு உள்ளே போக தயாகரன் சுற்றுமுற்றும் பார்த்தான். அங்கே யாருமே இல்லை. வேலையாட்கள் பின்பக்கம் சமையலறையில் இருப்பார்கள் என்று நினைத்தபடி உள்ளே சென்றான். அது விருந்தினர் அறை என்று தெரிந்தது. செவன் ஸ்டார் ரூம் மாதிரி இருந்தது. ம் எல்லாம் பணம் படுத்துகிற பாடு என்று நினைத்தான். இனியாவைத்தான் ஏற இறங்க பார்த்தான். பிறகு ஒரு பிறகு ஒரு முன்னேற்றமும் இல்லை. நல்லா வெயிட் போட்டிருக்க என்றான். இனியாவுக்கு கோபம் வந்தது. அவனை முறைத்தவள், தேவையில்லாம பேசுறீங்க என்று என்ன கேட்க வந்தீங்களோ அதை கேளுங்க என்றாள். ஓ, ரோசம் வருதா? வரும்ல, என்ன தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவ? என்னை பார்த்தா கேன மாதிரி தெரிஞ்சதா உனக்கு? எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் பண்ணியிருக்கிற? ம் ரத்தத்திலேயே அந்த திருட்டுத்தனம் இருக்குல்ல என்றதும், தேவையில்லாமல் பேசாதீங்க, நான் ஒன்றும் இன்னும் விவரம் தெரியாத சின்ன பொண்ணு இல்லை. என் அம்மாவை பற்றி பேச உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. என்னது உரிமையா? யாருக்கு உரிமை இல்லை? அம்மாவும் மகளும் சேர்ந்து என்ன வேலை பண்ணியிருக்கீங்க? எவ்வளவு சாமர்த்தியம்! ம் பதினோரு வருஷமாக மூடி மறைச்சிட்டீங்க. எனக்கு தெரியாமல் போயிடும்னு நினச்சி தானே செஞ்சீங்க. இப்போ ஏன் இங்கே வந்தீங்க என்று கேட்க, இது என் ஊர், என் வீடு, என் அம்மாவுக்கான இறுதி சடங்கு இங்கே தான் நடக்கணும் என்று தான் இங்கே வந்தேன். அதனால் உங்களுக்கு என்ன இப்போ நஷ்டம் என்று கேட்க, நஷ்டம்தான். உன்னால் என் வாழ்க்கையில் எல்லாமே நஷ்டம்தான். அப்பாவி மாதிரி இருந்துக்கிட்டு எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் பண்ணியிருக்க. இதுக்கு உன்னோட அல்லக்கை அந்த பைரவியின் கூட்டு, அப்படித்தானே? இருங்க, எல்லாரையும் கூண்டுல ஏத்துறேன் என்றதும் இனியாவிற்கு பயம் வந்துவிட்டது. உடல் நடுங்கியது. அதை பார்த்த தயாகரனுக்கு, ம் வெற்றி என் பக்கம், என்கிட்டேயே உன் வேலையை காட்டுறியா என்று நினைத்தவன், நீ பண்ணின திருட்டுத்தனத்தை ஆதாரத்தோட கண்டுபிடிச்சிட்டேன் என்றதும் நடுங்கிய உதட்டை பற்களால் கடித்து சமாளித்தாள். இதோ பாரு, உன்மேலே தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதுதான் நியாயம். ஆனால் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பினா பசங்களோட கோபம் என் மேலே திரும்பும். எனக்கு என் பிள்ளைகள் வேணும் என்று தயாகரன் சொல்ல, ஆச்சரியமாக அவள் அவனை பார்க்க, என்ன முட்டைக்கண்ணி முழிக்கிற? என்னை பற்றி எல்லா விஷயமும் உன் அண்ணன் சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும். உன் மேலே எனக்கு கொலை வெறியே இருக்குது. ஏன்னா ஒரு ஏன்னா ஒருவேளை காதம்பரி கர்ப்பமாகி எங்களுக்கு குழந்தை பிறந்திருந்தா என்னோட இந்த ரெண்டு பிள்ளைகளும் இந்த சமூகத்தில் அப்பன் பேர் தெரியாத இல்லீகல் சைல்டாக தான் இருந்திருப்பாங்க. என்னால் இவங்களை ஊரறிய என் பிள்ளைகளாக ஏற்றுக்க முடியாமல் போயிருக்கும். என் மனைவி பிள்ளைகள் இவர்களை ஏற்றுக்க மறுத்திருப்பாங்க. என்னோட பிள்ளைகள் இந்த சமூகத்தில் அங்கீகாரம் இல்லாமல் மற்றவர் பார்வைக்கு தப்பான வழியில் பிறந்த குழந்தையாத்தான் தெரிஞ்சிருப்பாங்க. ஏன் இப்பவும் நீ என்னதான் பொய் சொல்லி மொழிகினாலும் அவங்க அப்பா யார் என்ற சந்தேகம் எல்லார்கிட்டேயும் இருக்கு. உன்னோட வீடு எல்லார்கிட்டேயும் இருக்கு. உன்னோட வீம்புக்காக பிடிவாதத்துக்காக ரெண்டு சின்ன பிள்ளைகளை காலம் பூரா பழி சுமக்க விட்டுருக்க. ஏதோ ஒரு கெட்ட நேரம் எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தை பிறக்கலை, டைவர்ஸ் ஆகிடுச்சு. அதனால் என் பிள்ளைகளை நான் ஏற்றுக்க எந்த தடையும் இல்லை. நான் ஏன் உன் காதலை ஏற்றுக்கலை என்று உனக்கே தெரியும். உன் அம்மா அவங்களால தான் சசியோடைய அம்மா இறந்தாங்க. அது சரியோ தப்போ எனக்கு தெரியாது. என்னோட குடும்ப கௌரவத்துக்கு உன்ன மாதிரி ஒரு பெண்ணை திரும்பி கூட நான் பார்க்க மாட்டேன்னு சொன்ன பிறகும் நீ எனக்கு தெரியாமல் எவ்வளவு பெரிய வேலை பண்ணியிருக்க. இப்போவே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன். உன் பணத்தால் வெளியில் வந்துடுவ. ஆனால் என் பிள்ளைகள் தான் இந்த சமூகத்தில் அவமான சின்னங்களாக தெரிவாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க எனக்கு பிறந்தவங்க, என் ரத்தம், என் ரத்தத்தில் உதித்த சொந்தங்கள். அவங்களை பார்த்த நிமிடம் அவங்க என் பிள்ளைகள்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படி இது சாத்தியம் என்று மூன்று நாள் மண்டையை உடைச்சுக்கிட்டு கண்டுபிடிச்சேன். பார்த்த நிமிடம் என் வாழ்க்கையின் சந்தோஷமான பொக்கிஷமான தருணங்கள் அத்தனை சந்தோஷம் எனக்குள். ஆனால் அடுத்த நொடி இந்த சமூகத்தில் இவர்கள் அப்பா யார், யாரோட பிள்ளைகளாக அறியப்படுவார்கள் என்ற பயம்தான் வந்தது. என்னை பழிவாங்க இவர்களை சுமந்து பெற்றிருக்கிறாய் என்றதும் நோ நோ என்று அலறிய இனியா, தப்பா பா பேசாதீங்க, என் பிள்ளைகள் என் காதலின் சாட்சி. காதலா? ஆணும் பொண்ணுமா சேர்ந்து காதலிச்சாதான் அது காதல். நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் காதலிக்கிற உலகம் இது. இதில் ஒருதலை காதல் இதிகாச காலத்திலேயே இருக்கு. நான் கொண்டது தப்பான காதல் இல்லை. என் பிள்ளைகளின் அப்பா நீங்க என்று சொல்லித்தான் வளர்த்திருக்கிறேன். அப்பா பேர் தெரியாத பிள்ளைகள் இல்லை அவர்கள். இந்த காலத்தில் அப்பா யாருன்னே தெரியாத ஸ்போம் டொனேஷனில் குழந்தை பெற்றுக்கிறாங்க கல்யாணமான பெண்கள் பலர். நான் காதலித்த என் காதலனின் குழந்தையை பெற்றுக்கொண்டேன். இதில் என்ன தவறு என்று கேட்டு முடிக்கும் முன் கன்னத்தில் அறைந்து இருந்தான் தயாகரன். ஆ என்று கன்னத்தை பிடித்து கொண்டவளை நெருங்கி ஒற்றை விரல் நீட்டி, என்னடி சந்தடி சாக்குல என் கையாலாகாத தனத்தை குத்தி காட்டுறியா? கொன்னுடுவேன்.
அவ தான் என் பேச்சு கேட்காம தாயாகணும் என்ற ஆசையில் அப்படி ஒரு முட்டாள்தனம் பண்ணி என்னை அசிங்கப்படுத்தினா என்றால் நீ என்னோட அனுமதி இல்லாமல் எப்படி என்னோட விந்தணுவை எடுத்து குழந்தை பெற்றுக்கலாம்? ம் என் வாழ்க்கையை என் வாழ்க்கையில் வந்த ரெண்டு பெண்களும் என்னை ஒரு மனுஷனாக மதித்து என்னுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுக்கவே இல்லை. உங்கள் இஷ்டத்துக்கு குழந்தை வேணும்னு எனக்கே தெரியாமல் என் குழந்தையை பெற்று வளர்த்த ஆ பெற்று வளர்த்த அவ என்னடானா யாருன்னே தெரியாதவனுடைய குழந்தைய பெற்றுக்கிட்டு என்ன அதுக்கு அப்பான்னு ஊர் உலகத்தில் சொல்கிறா. என்னோட குறைய ரெண்டு பேரும் பயன்படுத்தி என்னை அசிங்கப்படுத்துறீங்க. எனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்ன அவளோட அம்மா அப்பா முன்னாடி என்னோட என்னோட பிள்ளைகளை காட்டி என் பிள்ளைகள் என்று பெருமையாக சொல்லிக்க ஆசையாகத்தான் இருக்குது. ஆனால் நான் சொன்ன மாதிரி காதம்பரி காதம்பரிக்கும் எனக்கும் குழந்தை பிறந்திருந்தா இவர்கள் நிலை என்ன ஆகும்? பணத்தால் கௌரவத்தை வலை விலை கொடுத்து வாங்க முடியாது. உன் அம்மாவால் தான் நான் உன் காதலையே ஏற்றுக்கலை. நீ எவ்வளவு பெரிய பணக்காரியாக இருந்தாலும் உன் அம்மா அப்பா கல்யாணம் அத்தனை கௌரவமானதா இல்லை. இரண்டாம் தாரம் என்பது தப்பில்லை, உலகம் ஏற்றுக்கொண்ட விஷயம்தான். ஆனால் திருமணத்திற்கு முன் ஒரு பெண் கர்ப்பமாவது கலாச்சார சீர்கேடு. உன் அம்மா அப்படி, நீ இப்ப நீ அப்படி. நாளை என் மகளை இந்த உலகம் என்ன சொல்லும்? அந்த பயம் வருதுடி எனக்கு. பெத்தவளான உனக்கு வரலையா? என் மகன் மகளுக்காக அவர்களுக்கு கௌரவமான அடையாளத்தை கொடுக்க விரும்புகிறேன். ஒழுங்கா மரியாதையா என்னோட என் வீட்டுக்கு வா. உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு இஷ்டம் இல்லை. உருகி உருகி காதலிச்சவளே நான் வேண்டாமனு பிள்ளை வேணும்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டா. இனி எவளையும் நம்ப நான் தயாரா இல்லை. உன்னை வேண்டாம்னு ஒதுக்கினா பிள்ளைகளின் மனநிலை கெடும். நான் அவர்களுக்கு கௌரவமான வாழ்க்கையை கொடுக்க நினைக்கிறேன். அதனால் அம்மா கிட்ட சொல்லி சிம்பிளாக வீட்டோட கல்யாண ஏற்பாடு பண்ண சொல்கிறேன். மரியாதையாக வந்து சேரு. இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் உன்னோட உயிர் தோழன் சிவா, அன்பு அக்கா பைரவி எல்லாரும் கம்பி எண்ணணும். அப்புறம் உன் அம்மா ஆசையாக மகளுக்கு கட்டி கொடுத்த அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை இழுத்து மூடி சீல் வைக்கணும். அது பெரிய விஷயமில்லை. அதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. எனக்கு வேண்டியது என் பிள்ளைதான், என் பிள்ளைகள் தான். அவங்களை யாரும் தப்பாக பார்க்கக்கூடாது. இப்போவே உன் அம்மாவின் இறுதி காரியத்திற்கு வந்த பலரும் அவங்க என் குழந்தைகள் தான் என்று வெளியே சொல்கிறாங்க. முறைப்படி அதை சரி பண்ணணும். கல்யாணம் பண்ணிக்கி பண்ணிட்டதால் உன்னை நான் மன்னிச்சிட்டேன்னு அர்த்தம் இல்லை.
உனக்கான தண்டனை உனக்கு எப்பவும் உண்டு. ஒரு ஆம்பளை எந்த விஷயத்தில் ஏமாறக்கூடாதோ அந்த விஷயத்தில் ரெண்டு பெண்களும் என்னை ஏமாற்றி இருக்கீங்க. காதம்பரி மேலே நான் கொண்ட காதலும் காதலுக்கு அளவே இல்லை. ஆனால் அந்த காதலுக்கே அந்த காதலுக்காக கூட என்னால் அவள் செய்ததை மன்னிக்க முடியலை. காதலும் வேண்டாம் நீயும் வேண்டாம்னு விலகி வந்துட்டேன். அதே மாதிரி தான் என் பிள்ளைகளுக்காக உன்னை என் வாழ்க்கைக்குள் விட்டிருக்கிறேன். மனைவியாக இல்லை, என் பிள்ளைகளுக்கு தாயாக. மற்றபடி உனக்கும் எனக்கும் எந்த ஒட்டுமில்லை, உறவும் இல்லை. ஊருக்கும் ஊருக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நாம கணவன் மனைவி, அவ்வளவுதான் என்றவன் போய்விட்டான். வழக்கம்போல் இனியாவை அவன் பேசவே விடலை. அன்றும் இன்றும் அவளை பொறுத்தவரை அவன் ஒரே மாதிரி தான் இருக்கிறான். நான் தான் இவனுக்காக மாறணுமா என்று நினைத்தவளுக்கு பயம்தான் வந்தது. அவனை தொடர்ந்து அறையை விட்டு வெளியே வந்தவளை பைரவியும் ஆல்பர்ட்டும் எதிர்கொள்ள அவள் அவன் பேசியதை சொன்னாள். என்னங்க இதென்ன இப்படி பேசுறாரு? இனியா வேண்டாம், பிள்ளைகள் மட்டும் வேணுமா என்று பைரவி கோபமாக கேட்க, வாயை மூடுடி, காதம்பரியின் குழந்தை விஷயம் வெளியே போகக்கூடாது, நமக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் என்று அதட்டிய ஆல்பர்ட், ஆண்களின் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் இது. அதில் தோல்வி அடைய இந்த ரெண்டு பெண்களும் தான் காரணம். ஒரு ஆணின் சம்மதம் இல்லாமல் அவனுடைய உயிர் அணுக்களை எடுக்கக்கூடாது, அது சட்டப்படியும் குற்றம் என்றான் ஆல்பர்ட்.